நாலு தொகுதி, ராஜ்யசபா சீட் 1, தேர்தல் செலவுக்கு காசு எதிர்பார்ப்பில் பிரேமலதா. லோக்சபா தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் கூட்டணி தொடர்பாக முடிவெடுக்க தேமுதிக மாவட்ட செயலாளர்களுடன் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் ஆலோசனை நடத்தவுள்ளார். லோக்சபா தேர்தல் வரும் ஏப்ரல், மே மாதங்களில் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் தமிழ்நாட்டில் முக்கிய கட்சிகள் கூட்டணி கட்சிகளுடன் தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளன. திமுக காங்கிரசுடன் கடந்த 28ஆம் தேதி முதல்கட்ட பேச்சுவார்த்தையை நடத்தியது. இந்த பேச்சுவார்த்தை சுமூகமாகவும் திருப்திகரமாகவும் இருந்ததாக காங்கிரஸ் மாநில தலைவர் கே.எஸ். அழகிரி தெரிவித்திருந்தார். அடுத்த கட்டமாக வரும் 9ஆம் தேதி மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தப்படவுள்ளது. இந்த நிலையில் திமுக, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இடையே தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை இன்று நடைபெறவுள்ளது. கூட்டணியில் உள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மற்றும் அதிமுக ஆகிய கட்சிகளுடன் தொகுதி பங்கீடு குறித்து திமுக நாளை பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளது. தொடர்ந்து விசிகவுடன் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளது. இதனிடையே அதிமுகவிலும் தொகுதி பங்கீட்டுக் குழுவினர் கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளனர். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை அவரது இல்லத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன் சந்தித்து பேசினார். எஸ்டிபிஐ கட்சியுடனும் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். மேலும் பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளுடன் அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. விஜயகாந்த் மறைவு காரணமாக தேமுதிகவுக்கு மக்கள் மத்தியில் அனுதாப அலை ஏற்பட்டுள்ளதால் அக்கட்சிக்கு கூடுதலாக வாக்குகள் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுவதால் தேமுதிகவை கூட்டணியில் இணைக்க அதிமுகவும் பாஜகவும் தூதுவிட்டு வருவதாக கூறப்படுகிறது. அதிக சீட்கள் கொடுக்கும் கட்சியுடன் தான் கூட்டணி என்பதில் பிரேமலதா உறுதியாக இருப்பதாக தகவல்கள் வெளியாகின. இந்நிலையில் வரும் பிப்ரவரி 7ஆம் தேதி தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் அக்கட்சியின் மாவட்ட செயலாளர் கூட்டம் கோயம்பேட்டில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நடைபெறவுள்ளது. விஜயகாந்த் மறைவிற்கு பிறகு முதன்முறையாக நடைபெறும் இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் லோக்சபா தேர்தல் கூட்டணி குறித்து முக்கிய முடிவெடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தொடர்பாக தேமுதிக தலைமைக் கழகம் நேற்று வெளியிட்ட அறிக்கையில், தேமுதிக மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா தலைமையில் வரும் 7ஆம் தேதி காலை 10 மணி அளவில் சென்னை கோயம்பேட்டில் உள்ள தலைமையகத்தில் நடைபெறவுள்ளது. மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. கடந்த 2014 மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணியில் 14 இடங்களில் போட்டியிட்ட தேமுதிக ஒன்றில் கூட வெற்றி பெறவில்லை. கடந்த 2019 மக்களவைத் தேர்தலில் அதிமுக, பாஜக, பாமகவுடன் கூட்டணி அமைத்த தேமுதிக 4 இடங்களில் போட்டியிட்டு தோல்வியை தழுவியது. திமுக கூட்டணி கதவுகள் ஏற்கனவே கிட்டத்தட்ட மூடப்பட்டு விட்டதால் இந்த முறை அதிமுக அல்லது பாஜக கூட்டணியில் தேமுதிக இணையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது குறைந்தது 4 தொகுதி, ராஜ்யசபா சீட் 1, தேர்தல் செலவுக்கு காசு என எதிர்பார்ப்பை எந்த கட்சி பூர்த்தி பண்ணுகிறதோ அவர்களுடனே கூட்டணி போடும் திட்டத்தில் இருக்கிறாராம் பிரேமலதா. பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று. 500க்கும் மேற்பட்ட போலீஸ். நடுராத்திரியில் சசிகலாவுக்கு போன் போட்டு விஜயகாந்த் செய்த தரமான சம்பவம். கேப்டன்னா சும்மாவா? நடிகரும் தேமுதிக நிறுவனருமான விஜயகாந்த் கடந்த டிசம்பர் மாதம் உயிரிழந்தார். அவரது உயிரிழப்பு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் சோகத்தில் ஆழ்த்தியது. லட்சக்கணக்கானோர் நேரில் சென்று அவரது உடலுக்கு தங்களது இறுதி மரியாதையை செலுத்திவிட்டு வந்தனர். அவர் உயிருடன் இருக்கும்போது அவரை கிண்டல் செய்தவர்கள் எல்லாம் அவரது உயிரிழப்பை நினைத்து கண் கலங்கினர் என்பது குறிப்பிடத்தக்கது. நடிகரும் தேமுதிக நிறுவனருமான விஜயகாந்த் தமிழ்நாட்டில் பெரும் ஆளுமையாக வலம் வந்தவர். அவருக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டதன் காரணமாக.